ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடவுள் எங்கே இருக்கிறார், அதை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது, தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் முதலிலேயே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உண்மையிலேயே யாராலேயுமே உறுதியிட்டு இறுதியிட்டு இதுதான் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாராலேயுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இங்கே கடவுளை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த பூமியை வச்சு, இந்த சோலார் சிஸ்டத்தை வச்சே தான் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இந்த நவ கிரகங்கள் இதை சுற்றியே தான் நம்ம கடவுள் கான்செப்டையே பெரும்பாலும் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த pirapancham மிகப்பெரியது. இந்த சோலார் சிஸ்டம் மாதிரி கோடான கோடி சோலார் சிஸ்டம் நம்ம மில்கி வே கேலக்சிலே இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த பால்வீதி அண்டத்திலேயே நம்ம இருக்கிற சோலார் சிஸ்டம் மாதிரியே கோடான கோடி சோலார் சிஸ்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மில்கி வே கேலக்சிலேயே நம்ம சூரிய குடும்பம் மாதிரி மிகப்பெரிய சூரிய குடும்பம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ இருக்கு இல்லைங்களா சூரியன், இதை விட பல்லாயிரம் மடங்கு பெரிய சூரியன்லாம் இதே மில்கி வே கேலக்சிலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம இருக்கிற இந்த கேலக்சி பால்வீதி அண்டம் மாதிரியே பல்லாயிரம் மடங்கு பெரிய பெரிய கேலக்சி அண்டங்கள் எல்லாம் இந்த pirapancham முழுக்க நிறைஞ்சு இருக்குது. அதுவும் கோடான கோடி கேலக்சிகள், ஒன்று ரெண்டு இல்லை, கோடான கோடி கேலக்சிகள் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையும் எக்கச்சக்கமாக நிறைஞ்சு இருக்குது. அவ்வளவு கேலக்சிகளும் இந்த ஆகாயத்தில், இந்த வெட்ட வெளியில் ஒரு சின்ன சின்ன ஒரு விட்டிலி பூச்சி போல தான் மின்னிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த வெட்ட வெளியுமே ஒரு இருள் சூழ்ந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு கேலக்சியும் ஒரு சின்ன சின்ன சீரியல் பல்பு அது போல தான் ஒவ்வொரு கேலக்சியும் மின்னிக்கிட்டு இருக்கு. இருட்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன லைட் எரியிற மாதிரி தான் ஒவ்வொரு கேலக்சியும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது உதாரணத்துக்கு எப்படின்னா, ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர், காலியான டம்ளர் எடுத்துக்குவோம். அந்த காலியான டம்ளர் தான் இந்த ஒட்டுமொத்த ஆகாய விரிப்புன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு எம்டி ஸ்பேஸ், ஓகேங்களா? ஒரு காலியான வெட்டவெளி. இந்த காலியான வெட்டவெளியில் ஒரு கிளாஸாக ஒரு கற்பனையில் வச்சுக்கிட்டா அதில் ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறோம்னு வைங்க. அந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரை அளவு தான் இந்த ஒட்டுமொத்த கேலக்சி, கோடான கோடி ஒட்டுமொத்த கேலக்சி கூட்டமும் அந்த ஒரு கிளாஸ் டம்ளரில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை அளவுக்கு தான் இருக்குது. அவ்வளவு பெரிய ஆகாய விரிப்பாக இந்த வெட்டவெளி இருக்குது. இதை இன்னும் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆகாய விரிப்பு, இந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இது 95% எம்டியாக தான் இருக்குது. வெறும் 5% தான் இந்த கோள்கள், கிரகங்கள், இந்த கேலக்சிகள், சூரியன், நட்சத்திரம் எல்லாமே வெறும் 5%. மிச்சம் 95% வெறும் காலியாக தான் இருக்குது. அப்போ பாருங்க, எவ்வளவு பெரிய pirapancham நம்ம கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு பறந்து விரிந்து இருக்குது. எவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை உருவாக்கின கடவுள் ஒருபோதும் நம்ம கற்பனைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி கற்பனைக்கே எட்டாத கடவுளை நம்ம எப்படி இந்த தூசு மாதிரி, இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு தூசு மாதிரி இருக்கிற இந்த பூமியில் நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக கண்டுபிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் நாம் உணர முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். சரி, ஓகே. இந்த பூமியில் மனுஷன் இன்னும் பிறக்கவே இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு யார் புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க, அறிஞ்சிக்குவாங்க? இதெல்லாம் யார் படைச்சது அப்படிங்கிற சிந்தனையை யார் இதெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க? இப்படி ஒரு விஷயத்தை ரசிக்கிறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ உணர்றதுக்கோ யார் இருப்பாங்க? அப்படி யாருமே இல்லை அப்படின்னா இந்த படைப்பெல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும். இதை அனுபவித்து உணர்ந்து இதை யாரோ ஒருத்தர் படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு வைங்களேன், இந்த படைப்பே வேஸ்ட் ஆகும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு சமையல் சமைக்கிறோம். அதை சமைச்சு யாரும் சாப்பிட்லன்னா என்னத்துக்கு பிரயோஜனம்? சமைச்சதை சாப்பிட்டு அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா எவ்வளவு பெருமையாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த விஷயத்துக்கு தான் ஆறு அறிவு கொண்ட மனிதன் தேவைப்படுறான். மனுஷன் வந்ததுக்கப்புறம் அவனுக்கு உதவக்கூடிய இயற்கை சார்ந்த எல்லா விஷயங்களையும் அவன் கடவுளாக பாவிக்கிறான். அவனுக்கு இயற்கையில் எதெல்லாம் அவனுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுவே அவன் கடவுளாக நினச்சி வணங்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மாதிரியான கிரகங்கள், இந்த மாதிரியான நட்சத்திரங்கள், இந்த மாதிரியான இயற்கை சூழல் விஷயங்கள் இன்னும் நிறைய நிறைய இந்த வானத்தில் ஆகாயத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அப்போது இது எல்லாத்தையுமே வேற ஏதோ ஒரு விஷயந்தான் படைக்கப்பட்டிருக்கும், அதுதான் கடவுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரான். அதுக்கப்புறம் தான் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், அவதாரங்கள், இரட்சகர்கள், தீர்க்கதரிசிகள் இப்படின்னு நிறைய வந்து சில விஷயங்கள், போதனைகள், வேதங்கள் இப்படின்னு கொடுத்து ஒரு வரையறையை கொண்டு வராங்க. ஆனால் இவைகள் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தா கூட ஓரளவுக்கு இந்த சோலார் சிஸ்டம் அல்லது இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள்களாக தான் இங்கே காணப்படுது. அதை தாண்டி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்குமான கடவுள் பெருசாக எல்லா வேதங்கள்லேயுமே குறிப்பிடலை. இதில் நாம் யூகத்தின் அடிப்படையில் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே ஒவ்வொரு கேலக்சியும் நிர்வகிக்கிறதுக்காக அது அதுக்குன்னு ஒரு தனித்தனி கடவுள் கொள்கை கோட்பாட்டோட படைப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த கடவுள் கோட்பாடும் அந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாகவே இருக்கலாம். இந்த கடவுள் கோட்பாடு கூட எதுக்கு அப்படின்னா, எல்லாத்தையும் அறியக்கூடிய ஒரு ஜீவன் மனிதனை உண்டாக்கியாச்சு. அவனுக்கு வாழ்வியல், பாவம், புண்ணியம், தர்மம், அதர்மம், சத்தியம், உண்மை, ஞானம், கடவுள் இதையெல்லாம் அறிவிக்கிறதுக்காக இந்த பிரபஞ்சமே கடவுள் கோட்பாட்டை உருவாக்கி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய யூகமாக இருக்குது. அதை தாண்டி இந்த pirapancham உருவாகும் போதே ஏகப்பட்ட விதிகளோடு உருவாக்கப்பட்டிருக்கு. அதுதான் மிக முக்கியமான விஷயமா இந்த ஈர்ப்பு விதி, law of attraction, இதெல்லாம் pirapancham உருவாகும் போதே உருவாக்கப்பட்ட ஒரு விதிமுறைகளாக இருக்கலாம். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒரு துல்லியமான விதிமுறைகளோட இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு செகண்டும் பல கோடி நட்சத்திரங்கள் உற்பத்தி ஆகிறது, பல கோடி நட்சத்திரங்கள் அழிந்து கொண்டும் இருக்கிறது. இதிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம துல்லியமாக புரிஞ்சுக்கலாம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒரு பேரறிவு கொண்ட பேராற்றலால் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதை நிர்வகிக்கும் ஒரு ஆற்றல் மிக்க கடவுள்களாக ஒவ்வொரு கேலக்சிலையும் ஒரு நிர்வாகத்தன்மை ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது எல்லாத்தையும் ஓரம் வச்சுருவோம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் பேசணும் இல்லைங்களா, ஒரு விஷயம், கடவுள் எங்கே இருக்கிறார், அதை எப்படி உணர்ந்து கொள்வது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்ல, அதற்கான விடையை நம்ம இப்போ பார்ப்போம். கடவுள் வேறு எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கார். கடவுள் தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய கடவுள் தான் உயிர் சக்தியாக நம்ம உடம்பையே இயக்கிக்கிட்டு இருக்காரு, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கார். உண்மையிலேயே நம்ம உடம்புல எந்த இடத்துல உயிர் இருக்குது அப்படின்னு கேட்டால் எந்த டாக்டராலையுமே சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. இந்த இடத்துல தான் இந்த உடம்புல உயிர் இருக்குது அப்படின்னு உண்மையிலேயே யாராலையுமே சொல்ல முடியாது. நம்ம உடம்புல மூளையை தவிர மற்ற எல்லா உறுப்புகளுமே மாற்ற முடியுது, சேஞ்ச் பண்ண முடியுது. ஒரு உறுப்பு கெட்டுப்போனால் வேற ஒரு உறுப்பை மாற்றி வைக்க முடியுது. அப்படி இல்லைன்னா அது கெட்டு போனாலும் ஒரு சில காலம் வாழவும் முடியுது. உறுப்பு மட்டும் இல்லை, உடம்புல இருக்கிற ரத்தத்தையும் வேறு ரத்தம் மாற்ற முடியுது. அது மட்டும் இல்லை, மூளையை மாற்ற முடியாத போனாலும் மூளையே இயங்கலைனாலும் மனுஷன் கோமாவில் உயிரோடு இருக்க முடியுது. அப்படியாப்பட்ட இந்த உயிர் இந்த உடம்புல எங்கே இருக்குது? இன்னும் சொல்லப்போனால் இந்த உடம்புல ஒரு பாகம் கூட குறையாம அப்படியே இருந்தாலும், ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும், எந்த நோயும் பாதிக்கப்படாமல் இருந்தாலும் டெத் ஆயிட்டா உடம்பு நல்லா தான் இருக்குது. ஆனால் உயிர் எங்கே தான் போகுது? அது எங்கிருந்து போகுது? ஒரு மனுஷன் மரணம் அடைஞ்சிட்டா அவன் உடம்புல இருந்து உயிர் எப்படி வெளியேறுது, எங்கிருந்து போகுது, அது வரைக்கும் அந்த உயிர் அந்த உடம்புல எங்கே இருந்துச்சு, இதை யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட உயிர் தான் ஒரு கடவுளாக நம்ம உடம்புல இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. நான் கடவுள்னு சொல்கிற விஷயம் ஆன்மீகம் அதை ஆத்மான்னு சொல்லுது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கலாம், கடவுள் நமக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்னா நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்வியை கேட்குற நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? நமக்குள்ளே இருக்கிற இந்த கடவுளை நம்ம உணர்றதுக்கு தான் இந்த பிறவியே கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த வாழ்க்கையே கொடுக்கப்பட்டிருக்கு. துன்பம், துயரம், கஷ்டம், சூழ்நிலை எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நாம் கண்டுபிடிக்க தான். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதற்கு நம்ம கேட்க வேண்டிய முதல் கேள்வி நான் யார் அப்படிங்கிறதால தான் தொடங்குது. நான் யார்? நான் ஏன் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டேன்? இந்த பூலோகத்திற்கு என்னுடைய தேவை என்ன அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்குள்ளே வரும்பொழுது தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மை நம்மோட பேசவே ஆரம்பிக்கும். இந்த கேள்வியெல்லாம் நமக்கு தொடர்ந்து நமக்குள்ளே இருக்கும்போது பல விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கிற இந்த இறைத்தன்மை, ஆன்மீக ரீதியாக சொல்கிற ஆத்மா நம்ம கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுத்து உணர்த்தும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆன்ம பசி இருக்கணும், ஒரு ஆன்ம தாகம் இருக்கணும். இந்த ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதீதமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நம்ம கண்டறியவே முடியும். ஏன் நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நம்மளால் அறிய முடியல அப்படின்னா, நம்ம மனமானது நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை மறைச்சி இந்த ஐம்புலங்களால் அறியப்படும் இந்த உலக காட்சிகளையே பிரதானமாக நமக்கு காட்டிக்கொண்டு ஆன்மாவை மறைக்கிறது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஆத்மாவை பற்றி இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆத்ம வித்யாலயம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இன்னும் தெளிவாக அத்வைதம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரொம்ப தெளிவாக இதை வந்து நமக்கு காட்டி கொடுப்பாங்க. நமக்குள்ளே இருக்கிற கடவுளை சரியாக அவங்க பிரித்து எடுத்து நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி தருவாங்க. அந்த சேனலை போய் பாருங்கள், நிறைய வீடியோக்கள் இதை பற்றி பேசுகிறாங்க.
வேதாந்த விளக்கம், உபநிஷ விளக்கம், திருக்குறள் விளக்கம், இது எல்லாத்துலேயுமே கடவுள் நமக்குள்ளே இருக்கிறத எப்படி அதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக நமக்கு புரிகிற விதத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக அதில் சொல்லியிருப்பாங்க. நிச்சயமாக நீங்கள் அந்த சேனலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை உங்களால் கண்டுபிடிச்சி உணர முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் கடவுளை பற்றி பேசக்கூடிய ஒரே ஜீவன் மனிதன் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போது மனிதனுக்குள்ளே தான் கடவுள் இருக்க வாய்ப்பே இருக்குது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலேயே ஆறறிவு கொண்ட எந்த ஒரு ஜீவராசியும் இல்லை அப்படின்னா கடவுளை பற்றி சிந்திக்கிறதுக்கு வேறு எந்த ஜீவராசியாலையும் முடியாது. இதை யோசிக்கவும் யோசிக்காது, இதை ஆராய்ச்சியும் பண்ணாது. இதை அறிந்து கொள்ள எந்த ஜீவராசிகளுக்கும் அவசியமும் இருக்காது. அப்போ நமக்கு மட்டும் ஏன் இந்த அவசியம் வந்தது அப்படின்னு கேட்டால், பிறக்கிறோம், வாழ்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம், கடைசியாக எல்லாத்தையும் விட்டுட்டு மரணித்து போகிறோம். ஏன் அப்படிங்கிற கேள்வியில் தான் எங்கள் கடவுளை ஆராய தொடங்குகிறோம். இந்த ஆராய்ச்சியை ஒவ்வொரு தனி மனிதனும் செஞ்சு தனக்குள்ளே இருக்கிற கடவுளை கண்டுபிடிச்சி அதை உணர்ந்து அதோட இணையணும். அந்த முயற்சியை எடுங்க. நிச்சயமாக அதுதான் ஒரு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை தரும். மற்றது எல்லாமே நித்தியமற்றது, நிரந்தரமற்றது. ஓகேங்களா? நிரந்தரமானதை தேடுங்க, நிறைவாக வாழுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.